மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 71. நூஹ், ஆயத்து 1 முதல் 28 வரை. நிச்சயமாக நாம் நூஹை, நீர் உம் சமூகத்தாருக்கு நோவினை செய்யும் வேதனை அவர்கள் மீது வருவதற்கு முன்னர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என அவருடைய சமூகத்தாரிடம் அனுப்பினோம். என் சமூகத்தாரே, நிச்சயமாக நான் உங்களுக்கு பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன் என்று கூறினார். அல்லாஹ்வையே நீங்கள் அழையுங்கள், அவனுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். உங்களுடைய பாவங்களை அவன் மன்னிப்பான். மேலும் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவன் உங்களுக்கு அவகாசமளிப்பான். நிச்சயமாக அல்லாவின் தவணை வரும்போது அது பிற்படுத்தப்பட மாட்டாது. நீங்கள் அறிந்து கொண்டவர்களாக இருந்தால். பின்னர் அவர், என் இறைவனே, நிச்சயமாக நான் என் சமூகத்தாரை இரவிலும் பகலிலும் அழைத்தேன். ஆனால் என் அழைப்பு அவர்களை வெருண்டு ஓடுதலை அதிகரித்ததல்லாமல் வேறில்லை. அன்றியும் அவர்களுக்கு மன்னிப்பின் பால் நிச்சயமாக அவர்களை நான் அழைத்த போதெல்லாம் தம் காதுகளில் தம் விரல்களை வைத்துக் கொண்டனர். மேலும் தங்களை தம் ஆடைகளால் மூடிக்கொண்டனர். அன்றியும் அவர்கள் பிடிவாதமாகவும் பெரும் மமதையும் கொண்டு பெருமையடித்துக் கொள்வோராகவுமே இருக்கின்றார்கள். பின்னர் நிச்சயமாக நான் அவர்களை சப்தமிட்டும் அழைத்தேன். அதன் பின்னர் நிச்சயமாக நான் அவர்களிடம் பகிரங்கமாகவும் பேசினேன், ரகசியமாக அந்தரங்கத்திலும் பேசினேன். மேலும் நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள், நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவன் என்றும் கூறினேன். அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை அனுப்புவான். அன்றியும் அவன் உங்களுக்கு பொருட்களையும் புதல்வர்களையும் கொண்டு உதவி செய்வான். இன்னும் உங்களுக்காக தோட்டங்களையும் உண்டாக்குவான், உங்களுக்காக ஆறுகளையும் உண்டாக்குவான். உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாவின் மகத்துவத்தை நீங்கள் உணராமல் இருக்கின்றீர்களே.
நிச்சயமாக அவன் உங்களை பல நிலைகளில் படைத்தான். 7 வானங்களையும் அல்லாஹ் அடுக்கடுக்காய் எப்படி படைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? இன்னும் அவற்றில் சந்திரனை பிரகாசமாகவும் சூரியனை ஒளி விளக்காகவும் அவனே ஆக்கியிருக்கின்றான். அல்லாவே உங்களை பூமியிலிருந்து சிறந்த முறையில் உருவாக்கினான். பின்னர் அந்த பூமியிலேயே உங்களை மீண்டும் சேர்த்து மற்றொரு முறையும் உங்களை வெளிப்படுத்துவான். அன்றியும் அல்லாஹ் உங்களுக்காக பூமியை விசாலமாக ஆக்கினான். அதில் நீங்கள் செல்வதற்காக விசாலமான பாதைகளையும் அமைத்தான். நூஹ் கூறினார், என் இறைவனே, நிச்சயமாக அவர்கள் எனக்கு மாறு செய்கின்றனர். அன்றியும் எவர்களுக்கு அவர் பொருளும் அவர் மக்களும் நஷ்டத்தை அன்றி அதிகரிக்கவில்லையோ அவர்களையே அவர்கள் பின்பற்றுகின்றனர். மேலும் பெரும் சூழ்ச்சியாக சூழ்ச்சி செய்கின்றனர். மேலும் அவர்கள், உங்கள் தெய்வங்களை விட்டுவிடாதீர்கள், இன்னும் வத்து, சுவாஉ, யகூசு, யவூக், நஸ்ரு ஆகியவற்றை நிச்சயமாக நீங்கள் விட்டுவிடாதீர்கள் என்றும் சொல்கின்றனர். நிச்சயமாக அவர்கள் அநேகரை வழிகெடுத்து விட்டனர். ஆகவே இந்த அநியாயக்காரர்களுக்கு வழிகேட்டை தவிர வேறு எதையும் நீ அதிகப்படுத்தாதே. ஆகவே அவர்கள் தம் பாவங்களினால் மூழ்கடிக்கப்பட்டு பின்னால் நரக நெருப்பிலும் புகுத்தப்பட்டனர். எனவே அல்லாவையன்றி தங்களுக்கு உதவி செய்வோரை அவர்கள் காணவில்லை. அப்பால் நூஹ் கூறினார், என் இறைவனே, பூமியின் மீது இந்நிராகரிப்பவர்கள் எவரையும் நீ வசித்திருக்க விட்டுவிடாதே. நிச்சயமாக நீ அவர்களை விட்டு வைப்பாயேயானால் உன் அடியார்களை அவர்கள் வழிகெடுத்து விடுவார்கள். அன்றியும் பாவிகளையும் நிராகரிப்பவர்களையும் அன்றி அவர்கள் பெற்றெடுக்க மாட்டார்கள். என் இறைவனே, எனக்கும் என் பெற்றோருக்கும் என் வீட்டில் நம்பிக்கையாளர்களாக பிரவேசித்தவர்களுக்கும் நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நீ மன்னிப்பளிப்பாயாக. மேலும் அநியாயக்காரர்களுக்கு அழிவையே அல்லாது அதிகரிக்காதே. அல்ஹம்துலில்லாஹ்.